இருந்தாங்க, போல்டாக நின்னாங்க. அப்போ கூட அந்த குழி ஒன்று வருது, ஒரு பாறை வருது, வெட்டுறாங்க. வெட்டும்போது சொல்கிறாங்க, ஷாமுடைய கோட்டைகள் நான் பார்க்குறேன், பாரசீகத்துடைய கோட்டைகளை நான் பார்க்குறேன்னு. இவங்க என்ன சொன்னாங்க, கக்கூசுக்கு போகிறதுக்கு வழி இல்லையாம்மா, ஷாமுக்கு போகிறோமாம்மா, எங்கே பாத்ரூம் போகிறதுக்கு வழி இல்லை. அவங்க வெளியே ஊருக்கு வெளியே பாத்ரூம் போகிறதுக்கு நமக்கு வழி இல்லாமல் இங்கே உட்காந்துட்டு இருக்கிறோம். ஷாமுடைய கோட்டைகள் பாரசீகத்துடைய கோட்டைகள் கொடுக்கப்படுதுன்னு இந்த நபி சொல்கிறாரு. மேலும் உண்மையான நம்பிக்கையாளர்களின் நிலை இவ்வாறு தான் இருந்தது. தாக்க வந்த அந்த கூட்டத்தாரை அவர்கள் பார்த்ததுமே உரக்க கூறினார்கள், அல்லாவும் அவனுடைய தூதரும் நம்மிடம் வாக்களித்தது இதுதான். அல்லாஹ் மற்றும் அவனுடைய தூதரின் வாக்கு முற்றிலும் உண்மையாக இருந்தது. இந்நிகழ்ச்சி அந்நம்பிக்கையையும் அடிபணிதலையும் அவர்களுக்கு இன்னும் அதிகப்படுத்தியது. ஏன்னா அவங்க என்ன பார்த்தாங்க, அந்த வாக்குறுதியை பார்த்தாங்க. பக்ரால வருது இல்லை, உயிர்களை கொண்டும் பசியை கொண்டும் பொருளாதாரத்தை குறைத்தும் நான் உங்களை சோதிப்பேன்ட்டு அந்த வாக்குறுதி பார்த்தாங்க. இதுதான் இன்னைக்கு நமக்கு ஸ்டேஜ். நெருப்பு கங்கை பிடிப்பது போல் சொன்னா தூக்கிட்டு போயிடுவாங்களோ, ஏதாவது நடந்துருமோ, என் தீன் வந்து இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும். அப்போ ரசூல்லாவுக்கு சொர்க்கத்துக்கு வேற ஆப்ஷனு, நமக்கு வேற ஆப்ஷனா? தொழுகை மட்டும் ஒன்றுங்கிறோம்ல, நபி வழி தொழுகை. அப்போ நபி வழி வாழ்க்கை வேண்டாமா? நபி வழி திடல் தொழுகை, நபி வழி எல்லாம் ஓகே, எல்லாம் நபி வழி. கிரகண தொழுகை பொறுக்கொண்டு நபி வழி வாழ்க்கை மட்டும் நபி வழி வேண்டாம். நம்பிக்கையாளரில் இத்தகையவர்களும் இருக்கின்றனர். அல்லாஹ்விடம் தாங்கள் கொடுத்த வாக்குறுதியை அவர்கள் மெய்ப்படுத்தி காட்டிவிட்டிருக்கிறார்கள். அவர்களில் சிலர் தமது நேர்ச்சையை நிறைவேற்றிவிட்டார்கள். இன்னும் சிலர் அதற்கான நேரத்தை எதிர்பார்த்த வண்ணம் இருக்கின்றனர். அவர்கள் தம்முடைய நடத்தையில் எவ்வித மாற்றத்தையும் செய்யவில்லை. இந்த மூமின்கள் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. பிஜேபி பவர்ஃபுல் ஆயிடுச்சு, ஆயிட்டு போட்டும். இஸ்ரேல் ரொம்ப ஸ்ட்ராங்கு ஆயிட்டு போட்டும். நீங்கெல்லாம் அவங்கெல்லாம் என்ன வச்சிரும், F-16 என்னன்னு தெரியுமா, F-32 என்னன்னு தெரியுமா, 5G வரப்போகுது, எல்லாம் அந்த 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 இந்த காபரா பண்ணுறதுக்குன்னு ஒரு 2 சேனல் இருக்கு. இந்த அரைசன் அசன்ட் இப்போ பாவம் ஒரு லெவல், ஒரு எல்லை வேண்டாமா? எப்போ பாரு இவங்க எதிரிகளை பார்த்து இந்த எஸ்ரி பாதிகளே பயந்து கொள்ளுங்கள்ங்கிற மாதிரி, இந்த நயவஞ்சர்களை பார்த்து அப்படி அந்த மிரட்டுற மாதிரி அப்படி அது மாதிரி ஆகிட்டு இருக்கு. அந்த நெகட்டிவ் வேலையே பண்ணுறாங்க. இந்த சேனலில் அந்த வீடியோக்கு பார்க்குறவங்களா இருந்தாங்க, தயவு செஞ்சு அந்த வேலையை நிறுத்துங்க. சும்மா இதில் அதை சதி பண்ணிட்டாங்க, அதில் முற்றுகையிட்டாங்க, தப்பிக்கவே முடியாது, அதை பண்ண முடியாது, எல்லாம் முடியும். நம்ம எதை பார்த்தும் பயப்பட தேவையில்லைங்க, புரியுதுங்களா? அடுத்த மோடி ஆட்சி 400 சீட்டு வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு தேவையே இல்லை, நம்ம வேலை நம்ம செஞ்சுட்டே இருப்போம், புரியுதுங்களா? கழுத்துக்கு மேலே கத்தி வைக்கிற வரைக்கும், நம்மளை பிடிச்சி சாகடிக்கிற வரைக்கும் நம்ம வேலை செஞ்சுட்டே இருப்போம். நமக்கு கொடுக்கப்பட்ட பணி, அதை சொல்கிறார்ல அல்லாமா இக்பால், அகர்ச்ச புத்து ஹ ஜமாத்துக்கு ஆஸ்தீனோமே முஜே ஹ ஹுக்கும அசான் லா இலாஹ இல்லல்லா. நீங்கள் எல்லாம் சிலைகளை வச்சுட்டு உக்காந்துட்டு இருங்க, நான் கொடுக்குறேன் அசான் லா இலாஹ இல்லல்லா, இதுதான் என் வேலை, நான் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன், நான் எதை பார்த்தும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு அவர் ஒரே வேலை அப்படியே செஞ்சுட்டு போயிட்டே இருந்தார். இதுவெல்லாம் நிகழ்ந்தது எதற்காக வென்றால் அல்லாஹ் சொல்றான், ஏன் இவ்வளோ ரிஸ்கில் கொண்டாந்து சஹாபாக்களையும் முஸ்லீம்களையும் நிப்பாட்டினம் தெரியுமா? அல்லாஹ் வாய்மையாளர்களுக்கு அவர்களுடைய வாய்மைக்கான கூலி வழங்குவதற்காகவும், உண்மை பேசுறவங்க நிற்கிறாங்களான்னு டெஸ்ட் பண்றதுக்காகவும், நயவஞ்சகர்களுக்கு நாடினால் அவன் தண்டனை அளிப்பதற்காகவும், அந்த முனாஃபிக்குகளுக்கு தண்டனை கொடுப்பதற்காகவும், நாடினால் அவர்களுடைய பாவ மன்னிப்பு கோரிக்கையை அவன் ஏற்றுக்கொள்வதற்காகவும். நயவஞ்சகர்களுக்கு ஆப்ஷனும் இருக்கு. என்னடா இவ்வளோ நமக்கு இவ்வளோ டர் ஆகுது, ஆனால் இவங்க பயப்பட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு பார்த்தாவது ஏதோ ஒரு காலத்துல திரும்பி வருவாங்கல்ல, அதுக்காகவும் அல்லாஹ் இப்படி வந்து ஒரு உழுக்கு உழுக்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் பெரும் மன்னிப்பவனாகவும் கிருபை மிக்கவனாகவும் இருக்கின்றான். அல்லாஹ் சொல்றான். இது 33ல இருந்து எடுத்துக்கிறார் தொடர்ச்சியா 9 வசனத்திலிருந்து 24 வரைக்கும் இது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இருக்கும். இது ஆசாபில். இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு ஒர்க் பண்ணும்போது நமக்கு வந்து டிமோட்டிவேஷன் ஆகும், நம்பிக்கையே வராது, எவனுமே கேட்க மாட்டான். எல்லாரும் நிறைய பேர் என்கிட்ட பேசுவாங்க, ஜி நான் எவ்வளவோ தாவா பண்ணுறேன் ஜி, கேட்க மாட்டேங்கிறாங்க, அவரை எப்படி ஜி கேட்க வைக்கிறது? இது தெரியாம தான் நிறைய நபிமார்கள் செத்து போயிட்டாங்க. மறுமை நல்லா தனியா வருவார் ஒரு நபி, ஒரு ஆளை எப்படி கன்வின்ஸ் பண்றதுன்னு அவருக்கு தெரியல. முயற்சி பண்ணிட்டே இருங்க, வேலை முடிஞ்சது எல்லாம் நம்ம முயற்சி அக்செப்ட் ஆயிடுச்சுன்னா போதும். இப்படிலாம் இதுக்கெல்லாம் ஒரு வழிமுறையெல்லாம் கிடையாது. எல்லாம் பார்த்து அவங்க உள்ளத்தை என்னைக்கு மாத்துனா மாத்துவோம், அவ்வளோதான். நம்ம பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் இப்போ ஃபில்ட்ரேஷன் நடக்குது. இந்த முஸ்லீம் சமூகத்தை எல்லாம் ஃபில்ட்ரேஷன் பண்றான். ஏன்னா நான் சொல்லிட்டேன்ல, தீன் கண்டிப்பா இஸ்லாம் மேலோங்கும். அப்போ மூமின்கள் கையில அதிகாரம் இருக்கணும். அதுக்கு என்ன பண்றான், இப்பவே மூமின்கள் தனியா முனாஃபிக்குகள் தனியா பிரிக்கணும். இந்த பிரிக்கும் பணி இப்ப நடக்குது. அல்லாஹ் சொல்றான், எவர்கள் இறை நம்பிக்கைக்கு பதிலாக நிராகரிப்பை விலைக்கு வாங்கி கொண்டார்களோ அவர்களால் அல்லாஹ்வுக்கு எத்தகைய தீங்கினையும் திண்ணமாக ஏற்படுத்திட முடியாது. துன்புறுத்தும் வேதனை தான் அவர்களுக்காக தயார் செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் அல்லாஹ்வுக்கு வந்து யாரு நிராகரிச்சுட்டு அல்லாஹ்வுடைய வேலையை நிராகரிச்சுட்டு அல்லாஹ்வுடைய ரசூலுடைய மிஷனை நிராகரிச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு அல்லாஹ்வுக்கு ஒன்றும் லாஸ் கிடையாது. எதா இருந்தாலும் அவனுக்கு தான் லாஸு. இவ்வாறு அவர்களை நாம் உடனடியாக தண்டிக்காமல் விட்டு வைப்பது தங்களுக்கு நன்மையாகும் என நினைப்பவர்கள் எண்ணிவிட வேண்டாம். இவங்களெல்லாம் விட்டு வச்சிருக்கிறது நல்லதுக்குன்னு நினைச்சிடாதீங்க. அவர்களை நாம் விட்டு வைப்பதெல்லாம் பாவச்சுமையை அவர்கள் அதிகமாக்கி கொள்ளட்டும் என்பதற்காகத்தான். பின்னர் அவர்களுக்கு இழிவு மிக்க வேதனை இருக்கிறது. இன்னைக்கு இந்த முஸ்லிம்கள் இந்த பணியை தூக்கி போட்டதுக்கு அப்புறமும் முஸ்லிம்களை ஏன் அல்லாஹ் விட்டு வச்சிருக்கான்?
ஏன்னா இன்னும் பாவத்தை அதிகப்படுத்திக்கிங்க. இல்ல என்ன சொல்றோம், இன்னும் பாவம் அதிகப்படுத்திக்கிங்க, உடனடியாக நான் தண்டிக்க மாட்டேன், அப்படியே உங்க போக்கிலே நீங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இப்பொழுது நீங்கள் எந்த நிலையில் இருக்கின்றீர்களோ அதே நிலையில் அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்களை ஒருபோதும் வைத்திருக்க மாட்டான். இப்ப என்ன கரண்ட் பொசிஷன் இருக்குதோ அந்த பொசிஷன்ல இது வந்து பாத்தீங்கன்னா உஹது போருடைய டைம். மூணாவது அத்தியாயத்தில் நான் இப்போ படிச்சுட்டு இருக்கிற வசனம் மூணாவது அத்தியாயத்துடைய 177, 178, 179. இது உஹது போருடைய காலகட்டம். நயவஞ்சகர்கள் எப்படி இருக்கிறாங்க? சமூகத்துல கலந்துருக்காங்க. பேச்சுல கண்டுபிடிக்க முடியல, ஆனா வேலையில மட்டும் அப்பப்போ பண்றதுல மட்டும் பாத்தீங்கன்னா சாக்கு போக்கு சொல்லிட்டு நழுவுறாங்க. அகல் போர்ல வாயிலே சொல்ல வச்சுட்டான். என்னது, அல்லாஹ்வுடைய தூதரும் ஏமாற்றும் வாக்குறுதியை கொடுத்துட்டாங்கன்ட்டு. இப்ப என்ன ஆகி போச்சு, மாட்டிட்டாங்க. அப்போ நாளையிலேருந்து மசூரால இவங்க கட்டு, ஏன்னா மாட்டிக்கிட்டாங்க வெளிப்படையா. குர்ஆன் ஆயத்தும் இறங்கிருச்சு, வாயிலிருந்தே சொல்லிட்டாங்க அல்லாஹ் ரசூல் அல்லாவும் ஃப்ராடு, அல்லாவுடைய ரசூலும் ஃப்ராடுன்ட்டாங்க. எவ்வளோ பெரிய வார்த்தை. இந்த வார்த்தை பேசினதுக்கு அப்புறம் அவங்க நாளையிலேருந்து மசூரால் சேர்த்த முடியுமா? அப்ப அல்லாஹ் அது கிளியர் பண்ணிட்டான். இப்போ வந்து சேர்ந்துருக்காங்க. அல்லாஹ் சொல்றான், உஹதுலயே நான் ஏன் அடி வாங்க வச்சேன் தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், இப்பொழுது நீங்கள் எந்த நிலையில் இருக்கின்றீர்களோ அதே நிலையில் அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்களை ஒருபோதும் வைத்திருக்க மாட்டான். தூய்மையானவர்களை தூய்மையற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தியே தீருவான். குப்பையை சுத்தம் பண்ணணும், நஜீஸு ஹபீஸும் தையவும் கிளியர் ஆகணும். இப்போ அதான் சொல்றேன் இல்லைங்க, அல்லாஹ்வுடைய தீனு மேலோங்குவதற்கு தூர தூரத்துல எந்த ஒரு வாய்ப்பு இல்லாத போது யார் உழைக்கிறாங்களோ அவர்கள் தான் மூமின்கள். எந்த ஒரு பாசிட்டிவ் ஹோப்பும் இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு யூனிவர்சலாக ஒரு லீடர் சொல்ல முடியுமா? நேஷ்னலா சரி, நம்ம ஜோனலா லோக்கலா கூட ஒரு லீடர் காட்ட முடியாது. ஒன்றும் இல்லை. லீடர் இல்லாம எந்த மிஷனாவது ஜெயிக்குமா? ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது. பப்ளிக் லட்சம் பேர் கூடினாலும் ஆமா அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஒரு லீடர் கீழே கூடினா பிரச்சனை. லீடர் வந்து கைட் பண்ணிடுவோம். எல்லாம் என்ன சொல்றான், தூய்மையானவர்களை தூய்மையற்றவர்களிடம் இருந்து வேறுபடுத்தியே தீருவான். மேலும் மறைவானவற்றை உங்களுக்கு அறிவிப்பது அல்லாவின் நியதி அல்ல. உங்களுக்குள்ளேயே இருக்கிற யார் யாரெல்லாம் தூய்மையான ஆளு தூய்மை இல்லாத ஆளுன்னு கற்றுக் கொடுக்கறது என்னுடைய ஸ்டைல் கிடையாது. ஒரு வேலை வைப்பேன், அதிலே பாதியா தெரிச்சிருவாங்க. அப்பயே புரிஞ்சுக்கணும், தூய்மை இல்லாததெல்லாம் பிச்சு கிச்சுன்ட்டு. புரியுதுங்களா? நீங்கள் ஒரு வேலைக்கு கூப்பிடுங்க, அவர் வரலையா அவ புரிஞ்சுக்கங்க, அவர் வராமல் இருந்தது நல்லதுன்ட்டு. வரலைன்னு ஃபீல் பண்ணிடுறாரு தயவு செஞ்சு. அதை தான் எல்லாம் சொல்கிறோம். அது வந்து கழிக்கிறதுக்காக நான் வேற மெத்தட் வச்சிருக்கேன். வேலை கஷ்டமான ஒரு வேலை கொடுப்பேன், அது அது எப்படி இருக்கும் அந்த வேலை? சக்ஸஸ் ஆகுறதுக்கு 0.01% தான் பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஆனால் அல்லாஹ் வேலை செய்ய சொல்லுவான். இந்த பாசிபிலிட்டிஸை நம்பி யார் இறங்குறானோ அவன் மூமி. ஏன்னா அவன் யாரை நம்புறான்? அல்லாஹ் நம்புறான். கடல் பிளக்குன்னு எவனாவது நம்புவானா? இது வரைக்கும் அந்த கடல் வழியா எத்தனை வாட்டி பனி இஸ்ராயல்கள் போயிருப்பாங்க, இது ஒரு நாளும் பிளந்தது இல்லை. ஆனா அன்னைக்கு பிளந்துச்சு இல்ல, இது பேர் தான் நம்பிக்கை. அது மாதிரி அல்லாஹ் சொல்றான், மேலும் மறைவானவற்றை உங்களுக்கு அறிவிப்பது அல்லாஹ்வின் நியதி அல்ல, எனினும் அவற்றை அறிவித்து கொடுப்பதற்காக தன்னுடைய தூதர்களில் தான் நாடுகின்றவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். எனவே மறைவானவற்றில் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் நம்புங்கள். நீங்கள் இறை நம்பிக்கை கொண்டு இறையச்சத்தோடு வாழ்வீர்களாயின் உங்களுக்கு மகத்தான கூலி இருக்கிறதுங்கிறான். அப்போ இதெல்லாம் எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் நாம் நிறைய உழைக்க வேண்டியது இருக்கு. இந்த அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கம் வந்து இது தீன் அப்படிங்கிற அந்த புரிதல் முஸ்லீம் பொது சமூகத்துக்கிட்ட சுத்தமாக இந்த புரிதல் இல்லை. இந்த புரிதலை வந்து நாம் கொண்டு போய் சேர்க்கணும், பரவலாக கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ பரவலாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா இது ஒரு ஆள் எடுத்து செய்ய முடியாது. பல ஊர்களில் செய்யணும், பல விதங்களில் செய்யணும். புரியுதா? அப்போ நம்ம ஆற்றல்களை, நம்மளுடைய பொருளாதாரங்களை, நம்முடைய உழைப்புகளை, உடல்களையும் உயிர்களையும் நாம் என்ன பண்ணணும்? இறக்கணும். இதில் இறக்குனா என்ன கிடைக்கும்? கண்டிப்பாக எந்த அரசியல் ஆதாயமும் அடைய முடியாது. எந்த அரசியல் கட்சியும் நம்மளை நண்பனாக பார்க்காது. இதே நீங்கள் ஒரு பள்ளிவாசல் நடந்து ஒரு திமுககாரங்க முஸ்லீம் திமுக உடைய ஓட் பேங்க்குன்னு வச்சு உங்களை எப்படி பார்ப்பாங்க அவங்க? பாய் ஏதாவது வேலை இருந்தால் சொல்லு பாய், செஞ்சிடலாம் பாய், பண்ணிக்கலாம் பாய் அப்படின்னு பாய். நம்ம அதெல்லாம் நடக்கும். நமக்கு அவன் நீ வருவல்ல நீ அப்போ பார்த்துக்க உனக்கு அப்படின்றவாங்க. புரியுதா? ஏன்னா நம்முடைய கொள்கை என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, குகைவாசிகள் கதி தான்.